உங்களுக்கு மவுண்டைன் பாஸ் என்று சொல்லப்படக்கூடிய கணவாய்கள் பற்றி தெரியுமா? அதாவது உயரமான மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பாதைகளுக்கு பேர் தான் கணவாய் என்று பெயர். சரிங்களா? பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையேயான கைபர் மற்றும் போலன் என்ற இரண்டு கணவாய்கள் மூலமாகத்தான் மத்திய ஆசியாவில் இருந்து ஆரியர்கள் வருகை தந்தார்கள் என்பது உங்க எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இப்ப இமயமலையில் உள்ள முக்கிய கணவாய்கள் பற்றி பார்க்க போறோம். அதில் காரகோரம் என்ற கணவாயில் தான் எவரெஸ்டுக்கு அடுத்தபடியான மிக உயர்ந்த சிகரமான K2 சிகரம் அமையப்பட்டுள்ளது. இந்த காரகோரம் கணவாயில் அமையப்பட்டுள்ள இந்த K2 சிகரம் எவரெஸ்ட் சிகரத்தை விட 237 மீட்டர் தான் குறைவானது. இந்த காரகோரம் கணவாயின் அமைவிடமானது இந்தியாவின் லடாக் பகுதி மற்றும் சீனாவின் ஜிங்ஜியாங் இடையேயான ஒரு முக்கிய கணவாயாக உள்ளது. சரிங்களா? இதேபோல் இமாச்சல் பிரதேசத்தில் அமையப்பட்டுள்ள கணவாய்கள் தான் சிப்கிலா கணவாய் மற்றும் ஜொசிலா கணவாய். இந்த ஜொசிலா கணவாய் இந்தியாவின் லே மற்றும் ஸ்ரீநகரை இணைக்கக்கூடிய மலைப்பாதையாக உள்ளது. இந்த மலைப்பாதை தான் நேஷனல் ஹைவே 1இன் மிக முக்கியமான பகுதி. சரிங்களா? இந்த கணவாயில் தான் சிந்து நதியின் துணை ஆறான சட்லஸ் நதி பாய்கிறது. சரிங்களா? அடுத்து அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள பொமிடிலா என்ற கணவாய்கள் மூலமாகத்தான் சீனாவின் பட்டு வர்த்தகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அடுத்து சிக்கிம் மாநிலத்தில் உள்ள நாதுலா மற்றும் ஜெலிப்லா என்ற இரண்டு கணவாய்கள் மூலமாக 1962 இந்திய சீன போரின் போது இந்த இரண்டு பாதைகளும் மிக முக்கியமான பாதைகளாக செயல்பட்டன. இந்த சிக்கிம் மாநிலத்தில் அமையப்பெற்றுள்ள இந்த ஜெலிப்லா என்ற கணவாய் தான் மிக அழகான மலைப்பாதைக்கு புகழ்பெற்ற ஒரு கணவாய். சரிங்களா? இது மாதிரியான பொது அறிவு தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.